Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக அடிக்கடி வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றது, முறையீடு செய்யப்படுகின்றமை நாம் ஏற்கனவே பல தடவைகள் பேசப்பட்ட ஒரு விடயம்தான் என்றாலும், இன்றைய தினம் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஒன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுவரையிலும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை விட இந்த வழக்கு, இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வழக்கு சற்று வித்தியாசமானது, கொஞ்சம் சீரியஸாக பார்க்கப்பட வேண்டியது. இந்த விவகாரம் தொடர்பாகத்தான் இன்றைய காணொலியில் நாங்கள் பேசவிருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக இன்றைய தினம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு வழக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல கொஞ்சம் சீரியஸாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு வழக்காக இருக்கின்றது. அதற்கு முன்பதாக வைத்தியர் ராமநாதன் ARCHUNA தொடர்பான காணொலிகளை Sukinthan Report சேனலில் பேசுகின்ற பொழுது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக அல்லது அவருக்கு எதிராக செய்யப்படுகின்ற வழக்கு தொடர்பாக பேசப்படுகின்ற காணொலிகளில் எல்லாம் ஒரு சில குறிப்பிட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய ஆதரவாளர்கள் இந்த காணொளி செய்யப்படுகின்ற விதங்களை அல்லது செய்யப்படுகின்றமையை கண்டித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்து வருகின்றீர்கள். அதில் ஒன்றும் தவறில்லை, உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம். ஆனால் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை பற்றி பேசவே கூடாது என்கின்ற தொனியில் சில கருத்துக்கள் இருப்பதை அவதானித்திருக்கின்றேன். தொடர்பாக ஒரு சிறிய விளக்கம் கொடுக்க வேண்டும். வைத்தியர் ராமநாதன் ARCHUNA என்கின்ற தனிப்பட்ட நபருக்கு எதிராக யாரும் எந்த விதமான கருத்துக்களையும் முன்வைப்பதற்கு உரிமை அற்றவர்கள் என்பதை முழுதாக ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் வைத்தியர் ராமநாதன் ARCHUNA இப்பொழுது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், பொதுவெளிக்கு வந்திருக்கின்றார், மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்றார். எனவே அவருடைய நடவடிக்கைகள் யாவும் அரசியலாகவே பார்க்கப்படும். அந்த அரசியல் நடவடிக்கைகள் மீது இருக்கப்படக்கூடிய பாராட்டுகள், எதிர்ப்புகள், விமர்சனங்கள் குறித்து ஊடகங்கள் கருத்து சொல்வதை அல்லது செய்திகள் எழுதுவதை அல்லது விவாதங்கள் மேற்கொள்வதை நீங்கள் நேரடியாக எதிர்ப்பது என்பது ஒரு முறையற்ற செயலாகவே நான் தனிப்பட்ட ரீதியாக பார்க்கின்றேன். தொடர்ச்சியாக வைத்தியர் ராமநாதன் ARCHUNA நாடாளுமன்றத்தில் மேற்கொள்கின்ற உரைகளோ அல்லது மக்கள் மத்தியில் செய்கின்ற நடவடிக்கைகளோ பாராட்டுக்குரியவை பாராட்டப்பட வேண்டும், விமர்சனத்திற்குரியவை விமர்சனம் செய்யப்பட வேண்டும். இதுதான் அவரினுடைய ஒரு ஆரோக்கியமான அரசியல் எதிர்காலத்திற்கான மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும் என நான் பார்க்கின்றேன். இந்த விடயம் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என நான் ஆசைப்பட்டேன். இந்த காணொலியினுடைய ஆரம்பத்திலேயே அதை சொல்லிவிடுகின்றேன். இந்த கருத்து தொடர்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்கருத்துக்களோ அல்லது ஆதரவு கருத்துக்களோ நீங்கள் என்னோடு பேசிக்கொள்ளலாம். வைத்தியர் ராமநாதன் ARCHUNA சுயேட்சை குழு 17 என்கின்ற இலக்கத்தினூடாக ஊசி சின்னத்தில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கின்றார். இலங்கையினுடைய நாடாளுமன்ற வரலாற்றில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்ட ஒரு நபர் நாடாளுமன்றத்திற்கு பிரதிநிதியாக செல்வது இதுவே முதல் முறை என்று ஏற்கனவே சொல்லப்பட்டது. அதில் யாழ்ப்பாணத்திற்கு ஒரு ரிமார்க்கபிளான ஒரு இடம் கிடைத்திருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கின்றோம். ஆனால் வைத்தியர் ராமநாதன் ARCHUNA பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு தகுதியற்றவர் என்கின்ற முறைப்பாட்டோடு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று, முறைப்பாடு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஒரு தகுதி வாய்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக வருவதற்கான தேர்தலில் போட்டியிடுவதாக இருந்தால் அந்த துறை சார்ந்த அமைப்பிடம் அல்லது துறை சார்ந்த திணைக்களத்திடம் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பது விதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கும் இந்த விதி பொருந்தும். வைத்தியர் ராமநாதன் ARCHUNA ஒரு மெடிக்கல் சூப்பரிண்டென்டாக இருந்தவர். அதற்கு பிறகு பல்வேறுபட்ட சமூக தேவைகளுக்காக தன்னுடைய குரலை உயர்த்தி மக்கள் மத்தியில் பிரபலியமாக்கி அதற்கு பிறகு அரசியலுக்குள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இப்பொழுது தெரிவாகி இருக்கின்றார். இந்த அவர் கடந்து வந்திருக்கக்கூடிய இந்த பாதையில் நாடாளுமன்ற தேர்தலுக்காக அவர் களமிறங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரினுடைய ராஜினாமா தொடர்பான சர்ச்சைகள் ஏற்கனவே எழுப்பப்பட்டிருந்தன. இவர் முறையான விதத்தில் தன்னுடைய பதவியை சரியான திணைக்களத்திடம் ராஜினாமா செய்யவில்லை என்கின்ற விமர்சனங்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரை காலங்களிலேயே முன்வைக்கப்பட்டிருந்தன. அதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அப்பொழுது வைத்தியராக இருந்த ராமநாதன் ARCHUNA தரப்பில் அவர் தரப்பு நியாயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. என்னை அவர்கள் ஏற்கனவே இன்ட்ரடிக்ட் பண்ணிவிட்டார்கள், எனவே எனக்கு இந்த விதி பொருந்தாது என்கின்ற தரப்பு வியாக்கியானம் அவரால் முன்வைக்கப்பட்டிருந்தது. இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த விவகாரம் இப்பொழுது மீள கிளப்பப்பட்டிருக்கிறது. வைத்தியர் ராமநாதன் ARCHUNA தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த விவகாரத்தில் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்டதாகவும், எனவே இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்வதற்கான தகுதி அவருக்கு இல்லை என்கின்ற அடிப்படையில் QUO WARRANTO என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முறையீடு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தை இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே இப்படி ஒரு வழக்கை தாக்கல் செய்திருப்பவர் ஓஷல ஹேரத் என்கின்ற ஒரு நபர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார். அவரோடு சேர்த்து ஒரு தமிழ் சட்டத்தரணியும் ARCHUNA ராமநாதனுக்கு எதிராக ஆஜராகி இருக்கிறார். இந்த விவகாரம் இன்றைய தினம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பாக விசாரித்த நீதிமன்றம் எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் 15ஆம் திகதி இந்த விவகாரத்தை மீண்டும் விசாரிப்பதற்கு திகதியிட்டு முடிவு அறிவித்திருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரை காலத்தில் ARCHUNA தரப்பிலிருந்து இப்படி ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்றைய தினம் இந்த காணொலி பதிவு செய்யப்படுகின்ற வரையிலும், இந்த செய்தி வெளியாகி இந்த காணொலி பதிவு செய்யப்படுகின்ற வகையிலும் இந்த விவகாரம் தொடர்பாக ARCHUNA ராமநாதன் தரப்பிலிருந்து எந்த விதமான விளக்கமும் தரப்படவில்லை. அவர் எப்படிப்பட்ட விளக்கத்தை தரப்போகிறார் என்பது தொடர்பாக நாங்கள் உங்களுக்கு அடுத்த காணொலிகளில் மேபி உங்களுக்கு நாங்கள் அப்டேட் செய்யக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வுகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. பல்வேறு விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் ராமநாதன் ARCHUNA சுகாதார திணைக்களத்திற்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி தொடர்பாக கேள்வி எழுப்புவதற்காக அவர் முன்வருகின்ற பொழுது அது சார்ந்த அமைச்சர் அல்லது நாடாளுமன்ற ஆளும் கட்சியினுடைய அமைச்சர் ஒருவருடைய பதில் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த காணொலியை இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
Yes, you can speak, Honorable Member.
I have heard the conversation by the Honorable Member of Parliament. Unfortunately, if you take North and East Province, the money which is being allocated to the North and East Province are not being used and are being returned by the responsible officers. That's why the blame on the health ministry is being posed all the time. The Northern and Eastern Province are not allocated.
Point of order.
If you please kindly, the Honorable Minister, take an action and see in the past years how much money has been allocated and how much it's not been.
Yeah, this Honorable, may I call upon Dr. Janaka, Leader of the House?
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මේක අපිට ඍජුව අදාළ නැති වුණත් පාර්ලිමේන්තුවට බලපාන ප්‍රශ්නයක් නිසා දැන් ඒ ගරු මන්ත්‍රීතුමා අප සමග අද සාකච්ඡා කළා. එතුමාට කතා කිරීමට විපක්ෂයෙන් අදාළ වේලාව තවම ලබා දීලා නැහැ කියන එක. ඒ නිසා එතුමා යම්කිසි පීඩනයකට ලක් වෙලා තිබෙනවා. එතුමාට කතා කරන්න සම්පූර්ණ අයිතියක් තිබෙනවා. විපක්ෂයේ මන්ත්‍රීවරයෙක් වුණත් කවුරු වුණත්. නිසා අපි හිතනවා ඒ නිසා තමයි එතුමා මේ ඇත්තටම point of orders නැති ඒවා මතු කරගෙන මේ කතා කරන්නේ. ඒ නිසා අපි කරුණා කරලා ඉල්ලා හිටිනවා ඔබතුමාගෙන් එතුමා සම්බන්ධව මේ ප්‍රශ්නේ සාකච්ඡා කරලා විසඳන්න කියලා. ඒක අපිට විසඳන්න පුළුවන් ප්‍රශ්නයක් නෙමෙයි. ඒක විපක්ෂ නායක විසඳන්න ඕන, නැත්නම් ඔබතුමාලා විසඳන්න ඕන. බොහොම ස්තුතියි.
இந்த காணொலி இப்படி இருக்கின்ற பொழுது நாளைய தினம் யாழ் பொது வைத்தியசாலை விவகாரம் தொடர்பாக உரையாற்றுவதற்கான அல்லது விவாதிப்பதற்கான சந்தர்ப்பம் தனக்கு வழங்கப்பட்டிருப்பதாக வைத்தியர் ராமநாதன் ARCHUNA தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். நாளைய தினம் அவர் இந்த விவகாரம் தொடர்பாக என்ன விதமான விவகாரங்களை பேச போகிறார் என்பது தொடர்பாக நாங்கள் உங்களுக்கு அறிய தரக்கூடியதாக இருக்கும். நான் இன்றைய தினம் சில விடயங்களை பேசி இருக்கின்றேன். இந்த விவகாரங்கள் இன்றைய தினம் Sukinthan Report இல் பேசப்பட்டிருக்கின்ற விவகாரங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். குறிப்பாக ஒரு தனிப்பட்ட நபருக்கான ஆதரவு எதிர்ப்பு என்பவற்றை தாண்டி இந்த விவகாரத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பான சட்ட வியாக்கியானங்கள் அல்லது சட்ட விளக்கங்கள் ஏதாவது இருந்தால் இந்த பக்கத்தில் நீங்கள் பதிவிடலாம். அது சம்பந்தப்பட்ட யாராவது ஒருவருக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும், ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை தோற்றுவிக்கும்.
இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.